ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான murungaikeeraiporiyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கீரையை உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மண் பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரையை எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். 5 நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு கீரையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி துருவன தேங்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸி அண்ட் ஹெல்த்தியான murungaikeeraiporiyal ready.